வாங்க மீன் பொரிக்க போகிறேன், எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம்.
என்னம்மா Fish fry பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டிங்களா?
ரெடி ஆயாச்சு.
ம்.
இது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா.
ம்.
அது கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அது போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும் அது, டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் தான் அது.
ஒரு ஸ்பூன் இல்லை. ம்.
இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது தேவையான அளவு.
ம். ம்.
அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லாவே போட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் உப்பு தேவையான அளவு.
அவ்வளோதான். இப்போ மீன் போட்டுடலாம். எலுமிச்சம்பழம்.
இப்போ லெமன் கொஞ்சமாக இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இது என்ன சங்கரா மீன் இல்லை?
ஆமாம், அது சங்கரா மீன், இது வந்து கிழங்கா மீன்.
ம்.
இப்போ மீனை இது மாதிரி இது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மசாலா ஒட்டும் எல்லா மீன்லேயும். அதனால் இந்த பதத்தில் நல்லா கலரி விட்டு இப்படி எடுத்து வச்சுருங்க. மீனை எடுத்து போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று ஒன்றா இப்படி தடவி தடவி இதுலேயே கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு, வெயில் இருந்தால் வெயிலில் காய வைக்கலாம், இல்லைன்னா ஃப்ரீசரில் ஒரு 15 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இப்படி நல்லா எல்லா மீனையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதில் நீங்கள் அந்த மசாலா ஒட்டணும் ஃபுல்லாக, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒட்டணும் அப்படின்னா காரம் கம்மியாக வேணால் நீங்கள் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா மசாலா ஒட்டணும் அப்படின்னா இதில் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்திங்கன்னா கடையில் கொடுப்பாங்கல்ல, பீச்சில் கொடுப்பாங்க பாருங்கள், அதே மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து நல்லா காரமாக சாப்பிடுவோம், அதனால் நான் வந்து கடலை மாவு சேர்க்கல. இப்போ இது மாதிரி நல்லா எல்லாத்துலேயும் மசாலா ஒட்டுற மாதிரி தடவி வச்சுருங்க. தடவிட்டு இப்போ நம்ம வெயிலில் வைக்க போகிறதில்ல, கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இப்போ ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மீன். எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடாகிட்டுருக்கு. மீன் சூடானோடனே போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் வானலில் எண்ணெய் ஊற்றி வேணாலும் பொரிச்சுக்கலாம், இல்லைன்னா
தோசை பரட்டி இதை போட்டுனாலும் பொரிச்சுக்கலாம்.
தோசை பெரட்டி இல்லை, நீ தோசை கல்,
தோசை கல். ஆ.
தோசை கல்லில் போட்டு நீங்கள் பெரட்டி கூட எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.